சிவாச்சாரியார் அம்மா செய்தியாளர் சந்திப்புல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் கோபுரத்துல அந்த கலசத்துல கேரள தந்திரிகள் தான் அந்த கும்பாபிஷேக வேலையவே பார்த்தாங்க. எங்க யாரையும் உள்ள விடல, குறிப்பா தமிழ் பேசுற பிராமணர்களை கூட உள்ள விடல.
தமிழ் பிராமணருக்கோட வந்துட்டு கோயில் கருவறைக்குள்ளே போகலை. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கேரள தந்திரிகள் தான் இப்போவும் கேரளா தேவசம் போர்டு சார்பாக அதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கோயில் கருவறைக்குள்ளே வேற யாரும் தமிழ்நாட்டு பிராமணர்கள் கூட உள்ள நுழைய முடியாது. கேரளாவிலேருந்து அழைச்சிக்கிட்டு அந்த தந்திரியை வச்சு தான் குடமுழுக்கு அருள் நீர் ஊற்று விழா நடத்தினாங்க. அந்த திருச்செந்தூரில் முழுக்க முழுக்க கேரளா தந்திரியை வச்சு தான் நடத்தினாங்க. அப்போ யார் மண்ணில் யார் ஆ- ஆளுமை இருக்குது?
கேரளா தந்திரிக்கு என்னடா வேலை திருச்செந்தூர் முருகன் கோயில்ல? உனக்கு என்னடா இங்க வேலை? மாந்திரீக கட்டுகள் பண்ணி தமிழ் கடவுளர்களுடைய சக்தியை முடக்கிறியா? மக்களே, சத்தியமா இதுல ஏதோ மர்மம் இருக்கு. இந்த தமிழ்நாடு நாசமா போறதுக்கு காரணமே பல ஆண்டுகளா நம்ம கடவுளர்களுடைய காதுகள்ல தமிழ் ஒலிக்காததுதான். என்னைக்கு இந்த கருவறையிலையும் கலசத்திலையும் தமிழ் ஒலிக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாடு நல்லா இருக்கும்.